CocaCola நிறுவனம் என்பது ஒன்றும் சாதாரண நிறுவனம் அல்ல. இதனுடைய வரவு செலவு அல்லது டர்ன்ஓவர் என்பது பல கோடிகள். சர்வதேச அளவில் ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டை வைத்திருக்கின்ற இந்த நிறுவனம் இந்த பகுதியில் உள்ள, குறிப்பாக இந்த வெள்ளவேடு, நேமம் உள்ளிட்ட இந்த இந்த பகுதியில் இருக்கின்ற இந்த கம்பெனியில் மட்டும் இந்த தொழிலாளர்களை வஞ்சிக்கின்ற போக்கிலே மிக குறைந்த அடிப்படை சம்பளத்தையும் அவர்களுக்கான டிஏவையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. தொழிற்சங்கம் தொழில் அமைதி கெட்டுவிடக்கூடாது என்ற முறையிலே தொடர்ந்து அவர்களிடம் பேசி வருகிறோம். ஆனால் இந்த விஷயங்கள் வெளியிலே அல்லது இந்த நிர்வாகத்தினுடைய இந்த ஹெச்ஆர் அல்லது இங்கிருக்கின்ற பொது மேலாளரை தாண்டி இது வெளியில் செல்கின்றதா என்பதே தெரியவில்லை. ஏனென்றால் எல்லா முடிவுகளையும் இங்கிருக்கின்ற அவரே எடுப்பது போன்ற ஒரு தோற்றம் எங்களுக்கு தெரிகிறது. எனவேதான் இந்த பகுதியில் உள்ள இந்த பகுதியை சார்ந்த மக்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு என்ற முறையில் இருக்கின்ற இந்த நிறுவனம் தன்னுடைய அடிப்படையான விஷயங்கள், ஏராளமான பிரச்சனைகள் உள்ளூரில் இருந்தாலும் கூட இந்த தொழிலாளர்களுக்கு வேலை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் இந்த நிறுவனத்தை இங்கிருக்கின்ற மக்களும் அனுமதி கொண்டு அனுமதி தந்து இந்த COCO COLA நிறுவனம் என்பது நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கூட அவர்கள் மறந்துவிட்டு இந்த தொழிலாளிகளை பழிவாங்குகின்ற ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த பகுதியில் உள்ள சாதாரண மக்களுக்கு, உழைப்பாளி மக்களுக்கு வேலை வழங்குகிறார்கள் என்ற முறையிலே தான் நாங்களும் அமைதியான முறையிலே இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே இத போராட்டம் மிகப்பெரிய அளவிலே வெடிக்காத வரையிலும் இந்த நிர்வாகம் உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி, நாங்கள் ஒன்றும் அதிகமாக கேட்கவில்லை அல்லது தனியாக வேறு டிமாண்ட் எதுவுமே இல்லை. ஏற்கனவே ஒரு கம்பெனியில் கொடுக்குறீங்க, அந்த அடிப்படையில் இங்கே கொடுங்கள் என்று தான் கேட்கிறோமே தவிர வேறு எந்த புதிய கோரிக்கைகள் கூட நாம் வைக்கவில்லை. அந்த முறையில் இந்த நிர்வாகம் உடனடியாக இதில் தலையிட்டு இந்த தொழிலாளர்களுக்கான நியாயமான அந்த ஊதியத்தை வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆர்ப்பாட்டத்தினுடைய முக்கிய நோக்கம். இந்த பகுதி மக்களுக்கு இது தெரிய வேண்டும் என்கின்ற முறையில தான் இன்றைக்கு ஒரு முதல் கட்டமான போராட்டத்தை சிவபெருமான் கோயில் முன்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆண்டவனுக்கு கூட கேட்டுவிடும் போலகிறது, இந்த அதிகாரிகளுக்கு கேட்காது போல் இருக்கிறது. எனவேதான் இந்த போராட்டத்தை இங்கிருந்து துவங்கியுள்ளோம்.